இன்றைக்கி நம்ம வந்து தக்காளி வச்சு ஒரு ரெசிபி செய்ய போகிறோம். ஸோ அதுக்கு நம்ம வந்து பேனை நல்லா ஹீட் பண்ணிக்கலாம். பேன் ஹீட் ஆனதுக்கப்புறமா இதில் வந்து ஆயில் சேர்த்துப்போம். ஆயில் சேர்த்ததுக்கப்புறமா இதில் நல்லா பழுத்த தக்காளி வந்து இதில் சேர்த்துக்கலாம். ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு தக்காளி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளியை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். தக்காளி சேர்த்தாச்சு. இப்போ தக்காளி சேர்த்து ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுருங்க. ஃப்ரை பண்ணி விட்டதுக்கப்புறமா இதில் வந்து நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ நான் ஒரு பதினஞ்சு காஞ்ச மிளகாய் எடுத்து அதோடைய காம்பை நீக்கிட்டு சேர்த்துருக்கேன். ஸோ நீங்களும் இந்த மாதிரி பண்ணிடுங்க. ஸோ உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. பதினஞ்சு மிளகா கரெக்டாக இருக்கும். ஸோ பத்துலேருந்து பதினஞ்சு தக்காளிக்கு பதினஞ்சு மிளகா போதும். ரொம்ப காரம் வந்து ஏறிடும் நம்ம வந்து லாஸ்ட்டாக. அதுக்கடுத்து ஒரு எலுமிச்சை பழம் சைஸ் அளவுக்கு நம்ம வந்து புளி வந்து இதோடையே சேர்த்துக்கலாம். ஸோ எல்லாத்தையும் சேர்த்துட்டு இதில் உப்பு எதுவுமே நீங்கள் போடாதீங்க. அப்படியே மூடி போட்டு மூடி நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். ஸோ இது நல்லா வெந்து க வெந்துடும். நல்லா தக்காளிலாம் நல்லா வெந்து காஞ்ச மிளகாவுடைய அந்த காரம், புளியோடைய அந்த புளிப்பு எல்லாமே நல்லா இறங்கி நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதனால் இப்போதைக்கு நீங்கள் உப்பு சேர்க்காதீங்க. எல்லாமே ஃபுல்லாக நல்லா வந்து வதங்கி வரட்டும். அது வரையும் நம்ம வெயிட் பண்ணுவோம். நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம மற்றதெல்லாம் பார்த்துக்கலாம். ஸோ பாருங்கள், இப்போ நான் மூடி போட்டு மூடி வச்சேன். நல்லா வெந்துட்டு இருக்கட்டும். ஸோ ரொம்ப ஈஸியாகவே ரெடி பண்ணிடலாம். இது வந்து தக்காளி ஊறுகாய். ஸோ ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் மறக்காமல் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ பாருங்கள், இப்போ வந்து தக்காளி நல்லா வெந்து கலந்து வந்துருச்சு. இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா தக்காளி நல்லா கலண்டுருச்சு. காஞ்ச மிளகாய் புளி நல்லா கரைஞ்சிருச்சு. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம இப்போ வந்து இதை நம்ம கொஞ்சம் நேரம் ஆற வைக்கணும். ஸோ நம்ம அடுப்பு வந்து ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தக்காளியெல்லாம் லேசாக மசிச்சு விட்டுக்கோங்க. ஸோ இது வந்து நம்ம நல்லா ஃபுல்லாக நம்ம கூலாக்கிடணும். நல்லா ஆற வச்சிடலாம். ஆற வச்சதுக்கப்புறமா நம்ம வந்து இதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிருவோம். ஸோ பாருங்கள், மிக்சி ஜாரில் நான் இது எல்லாத்தையுமே போட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பும் கொஞ்சமாக வந்து ஃபுட் கலர் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா ஆட் பண்ணிக்கோங்க, இல்லை அப்படின்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஸோ கொஞ்சமாக நான் வந்து ஃபுட் கலர் ஆட் பண்ணி நல்லா ஃபைன் பேஸ்ட்டை அரைச்சிக்கலாம். இப்போ மறுபடியும் ஒரு பேனை அடுப்பில் வச்சு இதை வந்து நம்ம ஆயில் வந்து சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா சூடாகட்டும். ஆயில் சூடானதுக்கப்புறமா வந்து நம்ம இதில் வந்து கடுகு, உளுந்து இது ரெண்டும் சேர்க்க போகிறோம். கருவேப்பிலை சேர்க்காதீங்க. கருவேப்பிலை வந்து சேர்த்தா ரொம்ப நாளைக்கு நம்ம வந்து ஸ்டோர் பண்ண முடியாது. அதனால் நான் கருவேப்பிலை சேர்க்கலை. ஸோ எண்ணெய் ஆட் பண்ணதுக்கப்புறமா எண்ணெய் சூடானதுக்கப்புறம் நம்ம கடுகு உளுந்து சேர்த்துக்கலாம். கடுகு உளுந்து லேசாக பொரிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறமா வந்து நான் பூண்டு ஒரு பத்து பல் பூண்டு எடுத்து தோலை உரிக்காமல் அப்படியே மிக்சி ஜாரில் போட்டு நல்லா கரமுறை நல்லா நல்லா அரைச்சி எடுத்திருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும்.
நீங்கள் வந்து தோல் உரிக்காமல் இது மாதிரி பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா வாசமாக இருக்கும். ஜஸ்ட்டு பூண்டை கழுவிட்டு அப்படியே நீங்கள் வந்து முழு பூண்டை அந்த தோலோடையே போட்டு நல்லா மிக்சியில் அரைச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ இப்போ வந்து நம்ம இது எண்ணெயில் வந்து இதை போட்டாச்சு. இது கூட கொஞ்சமாக நம்ம வந்து பெருங்காய பொடி வந்து சேர்த்துக்கலாம். பெருங்காயம் சேர்த்தோம் அப்படின்னா நல்லா டேஸ்ட்டாக நல்லா வாசமாக இருக்கும். ஸோ அதனால் ஊறுகாவும் கெட்டு போகாமல் இருக்கும். அதுக்காக நம்ம இந்த மாதிரி பண்ணுறோம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட்டை வந்து இதில் சேர்த்துக்கலாம். ஸோ நம்ம இதில் சேர்த்ததுக்கப்புறமா உங்களுக்கு தேவையான அளவு உப்பு வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. நம்ம ஆல்ரெடி உப்பு சேர்த்தாச்சு. ஸோ உங்களுக்கு உப்பு பத்தலைன்னா அந்த டைமில் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா ஆறி வரட்டும். நல்லா இது ஃபுல்லாக மிக்ஸ் ஆகட்டும். ஸோ ஒரு அஞ்சு நிமிஷம்லேருந்து ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க வைங்க. கொதிக்க வச்சிங்கன்னா எண்ணெய் பிரிஞ்சு அந்த ஓரத்தில் ஃபுல்லாக எண்ணெய் பிரிஞ்சிரும். எண்ணெய் பிரிஞ்சு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நீங்கள் இதை ஊறுகாவும் சாப்பிட்லாம், இல்லை குழந்தைங்களுக்கு வந்து டிஃபன் பேக் பண்ணி கொடுக்குறதுக்கு இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இந்த பேஸ்ட்டு ஒயிட் ரைஸில் ஒயிட் ரைஸில் வந்து இதை ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம இந்த ஊறுகாய் வந்து தக்காளி ஊறுகாய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா தக்காளி ரைஸ் மாதிரியே ஆயிரும். ஸோ ரொம்ப ஈஸியான ஒரு டிஃபனாகவும் நம்ம மேக் பண்ணிடலாம். ஸோ இந்த ரெசிபி உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய வீடியோவை லைக் பண்ண மறக்காதீங்க. ஸோ மேலும் இந்த மாதிரி வீடியோஸ் நான் இந்த டெய்லி சென்ட் பண்ணுவேன். ஸோ மறக்காமல் பாருங்கள். ஸோ பாருங்கள், இப்போ வந்து நல்லா வெந்துக்கிட்டு இருக்குது, நல்லா கொதிச்சுட்ருக்கு. இப்போ மூடி போட்டு மூடி இதோடைய கலர் வந்து கொஞ்சம் நல்லா வந்து சேஞ்ச் ஆகும். ஸோ இது ஆறுனதுக்கப்புறம் டோட்டலாகவே கலர் சேஞ்ச் ஆயிரும். ஸோ இப்போ சூடாக இருக்கிறனால அந்த மாதிரி இருக்குது. ஸோ இது ஆறிடுச்சு அப்படின்னா நம்மளுடைய சூப்பரான ஒரு ஊறுகாய் ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். ஸோ பாருங்கள், நம்மளுடைய ஊறுகாய் பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. ஸோ இதோட கலர் அப்படியே டோட்டலாகவே சேஞ்ச் ஆகும். ஸோ இது கொதிக்கும் போது சூடாக இருக்கும்போது இந்த கலர் ஆகும். பட் நீங்கள் அதை ஆஃப் பண்ணி கொஞ்சம் நேரம் கழித்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழித்து பார்த்தீங்க அப்படின்னா ஊறுகாய் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். ஸோ இதை நீங்கள் ஒரு கண்டெய்னரில் சேவ் பண்ணி வைக்கலாம். ஸோ ஃப்ரிட்ஜில் சே சேவ் பண்ணாதீங்க, நீங்கள் வெளியவே வச்சாலே போதும். நம்ம நார்மலாக ஊறுகாய் யூஸ் பண்ணுறோம்ல டப்பாவில் போட்டு அந்த மாதிரியே யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும். Thanks for வாட்சிங்.